கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தியாகம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இதனால் அன்பு இன்னதென்று அறிந்து கொண்டோம். ஆகவே நாமும் நம் சகோதரர் சகோதரிகளுக்காக உயிரை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எங்கே தியாகம் இருக்கிறதோ அங்கே வாழ்வு இருக்கிறது. இந்த உலகம் இருப்பதும் இயங்குவதும் வரலாற்றிலே வாழ்ந்த தன்னலமற்ற தியாக உள்ளங்களினால்தான். என்னை ஈன்ற தந்தைக்கும் என்னை வளர்த்த தாய் நாட்டிற்கும் என்னால் சிறிதளவு நன்மை கிடைக்கும். ஆனால் செத்தொழியும் நாளும் எனக்கு திருநாளே. இப்படித்தான் இருந்தது நம் முன்னோர்களின் வாழ்க்கை முறை. ஆனால் இன்று நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கிறது? அடுத்தவனுக்கு குழி வெட்டி எப்படியாவது நான் வாழ்க்கையில் முன்னேறிவிட வேண்டும் என்ற எண்ணம்தான் அதிகமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தான் கடவுளின் மகன் என்ற உயர்ந்த நிலையை நமக்காக தியாகம் செய்தார். நாம் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக தன்னையே வெறுமையாக்கி அடிமையின் தன்மை எடுத்து சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு தன்னையே தியாகம் செய்தார். எவ்வாறு ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமையினால் இந்த உலகத்திற்கு சாவு வந்ததோ, அதே போல ஒரு மனிதனுடைய தியாகத்தினால் நாம் அனைவரும் வாழ்வு பெற்றுள்ளோம். இயேசுவினுடைய தியாகம் கல்வாரி மலையோடு நின்றுவிடவில்லை. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே நமக்காக தன்னையே தியாகம் செய்தார். தியாகமே மனித சமுதாயத்தின் அச்சாணி. நாம் பிறரிடமிருந்து பெற்றுக்கொண்டதை பிறருக்கு அளிப்பதுதானே நீதி. அன்பு இறைவா, உம்முடைய தியாக வாழ்விற்கு கிடைத்த பரிசுதான் சிலுவை மரணம். நீர் எங்களுடைய நல்வாழ்விற்காக கையளித்த உம்முடைய தியாகத்தை எண்ணி நாங்களும் மற்றவர்களுக்கு உயிர் கொடுக்கும் தியாகங்களை செய்யவில்லை என்றாலும் உயிர் காக்கும் தியாகங்களையாவது செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன். இயேசுவின் தியாகமான சிலுவை மரணம் நமது வாழ்வின் முகவரியாகட்டும்.